யாழ்ப்பாணம் மாவட்டம் தெல்லிப்பலை பகுதியில நான்கு பரப்பு காணி விற்பனைக்காக இருக்குது இந்த நாலு பரப்பு காணிக்கும் உரிமையாளர் சொல்ற விலை மொத்தமாக அறுபத்தெட்டு லட்சம் யாராவது வாங்க விரும்பினா வாங்கி கொள்ள முடியும் இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான விவரத்தை பார்ப்போம் முதலாவது யாழ்ப்பாணம் தெல்லிப்பலை பகுதியில் இருக்கிற இந்த காணி எந்த இடத்துல இருக்கின்ற விடியத்தை முதலாவதை பார்ப்போம் யாழ்ப்பாணம் தெல்லிப்பாளையில கே கே எஸ் பிரதான வீதியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணி முந்நூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது அதாவது தெல்லிப்பாளையில அமைந்திருக்கிற குடில் திணைக்களம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இப்போ நீங்கள் டிஸ்பிளேயை பார்த்து கொண்டு இருக்கே தெரிஞ்சிருக்கும் குடில் திணைக்களத்துக்கு தான் இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த நான்கு பிறப்பு காணி அமைஞ்சிருக்குது அதாவது தெல்லிப்பழை சந்தையிலிருந்து அளவட்டிக்கு போற பிரதான வீதியிலிருந்து அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வீதியிலிருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி இருக்குது இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த நாலு பிறப்பு காணியை சுற்றி கம்பிக்கட்டை அடிக்கப்பட்டிருக்கு அதாவது கங்க்க்ரீட் தூண் போடப்பட்டு கம்பிக்கட்டை அடிக்கப்பட்டிருக்குது இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு குழாய் கிணறு ஒன்று அடிக்கப்பட்டிருக்குது நீங்கள் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீங்க உங்களுக்கு தெரிந்திருக்கும் இந்த குழாய் கிணறு அடிக்கப்பட்ட தண்ணிக்குரிய பிரதேசம் இந்த காணிக்குரிய பிரதேசம் குயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசமாகத்தான் இருக்குது இந்த காணிக்கு வர்ற பாதையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பன்னெண்டு அடி பாதை இருக்குது இந்த காணிக்குரிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த நாலு பிறப்பு காணியை பிரித்து வாங்க முடியும் ஆண்டு கேட்டால் பிரிக்க ஓனர் பிரித்து விற்க மாட்டார் நீங்கள் வேண்ட அப்படின்னு சொன்னால் இரண்டு பேராக சேர்ந்து கொள்ள முடியும் நீங்கள் வாங்கிய பெண் தான் பிரித்து கொள்ள முடியும் உரிமையாளர்கிட்ட நேரடியாக நாலு பிறப்பையும் ஒரேயால் தான் கொள்ள முடியும் இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் தெள்ளிப்பலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த நாலு பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிகளை வீடு கட்டுறது அப்படின்னு சொன்னால் குடிமனைகள் உள்ள பகுதி தான் இந்த வீடு கட்டுறன்டா என்ன வாசல் வீடு கட்டலாம் அப்படின்ற விஷயத்தையும் அடுத்ததாக பார்ப்போம் இந்த காணிக்கை வடக்கு வாசல் வீடு கட்டுறது தான் பொருத்தமாக இருக்கும் அதுக்கு ஏற்றப்போல தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நாலு பரப்பு காணியும் அமைஞ்சிருக்குது இந்த நாலு பிறப்பு காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை பார்த்துட்டோம் யாழ்ப்பாணம் தெல்லிப்பலை பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த நாலு பிறப்பு காணி யாரை தொடர்பு கொண்டு வேண்டலாம் அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்க்குறதுக்கு முதல் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கையே யூடியூப் சேனலுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த யூடியூப் தளத்தில் யாழ் மாவட்டத்தில் நிறைய காணிகள் வீடுகள் விற்பனைக்காக இருக்குது நேரடியாக உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கத்தோடையே நிறைய காணிகள் வீடுகள் விற்பனைக்காக கிடக்குது இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களையும் முறுக்கப்பே பாருங்க கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் காணிகள் யாழ் மாவட்டம் முழுவதும் விற்பனைக்காக போட்டு கிடக்குது இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களை முறுக்கா போய் பாருங்க இப்ப யாழ்ப்பாணம் தெல்லிப்பழ பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல் இந்த காணியை நாலு பேரை போய் வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு உள்ள போகணும் அதாவது இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பும் இருக்குது புலம்பெய் உறவுகள் வேண்ட விரும்பினீங்கள் அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப் ஊடாகவும் தொடர்பு கொண்டு இந்த காணி பற்றிய விவரங்களை பெற்றுக்கொள்ள முடியும் இப்போ டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம் இப்போ டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த வாணியை வாங்கு அப்படின்னு சொல்லப்படுகின்றது இந்த தொலைபேசி இலக்கம் அதோடு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் தெல்லிப்பழை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த நாலு பிறப்பு காணியை நீங்கள் விலைபேசி வாங்கிக் கொள்ள முடியும் யாரா தேவை அப்படின்னு சொன்னா பயன்படுத்திக் கொள்ளுங்க இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன் இதே போல உங்கள்கிட்ட வீடுகள் காணியில் நீங்கள் விற்க போகிறீங்களான்னு சொன்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட வீடுகள் ஹாணிகளை நீங்கள் விற்க போகிறீங்கள் அல்லது வாடகை கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும் உங்களோட டெலிஃபோன் நம்பரோடு விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும் ஏதாவது விளம்பரப்படுத்தல் தேவைக்காக நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்கோ இந்த விளம்பர இலக்கத்தை பார்த்தீங்கள்ன்னு சொன்னால் வாட்ஸ்அப் பைவர் இருக்குது நீங்கள் நேரடியாகவோ கோரோடாகவோ அல்லது வாட்ஸ்அப் பைவரோடாகவோ இந்த நம்பருக்கு ஊடாக எங்களை தொடர்பு கொள்ள முடியும் அதேபோல் இந்த யூடியூப் தளத்தை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான் இந்த விளம்பரப்படத்தின் தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் பார்க்குறீங்க அதை வாங்க போறீங்களா அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய உறுதிகள் தோம்புகள் ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க அதே நேரம் பணக் கொடுக்கல் வாங்கல அப்படின்னு சொன்னா அந்த கொடுக்கல் வாங்கலை வங்கிகளை கூட செய்யுங்க அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும் இது பாதுகாப்பு காரணங்களுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான் இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்கு எங்களுடைய யூடியூப் சேனல் விற்பனையான காணிகள் வீடுகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கே இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனை போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த டிஸ்கிரிப்ஷன்ல இந்த யூடியூப் சேனல் மூலமாக இதுவரைக்கும் விற்பனையான அதாவது இந்த யூடியூப் சேனல் மூலமாக நேரடியாக இதுவரைக்கும் விற்பனையான நிறைய வீடுகள் காணிகள் பற்றிய வீடியோக்கள் விற்பனைக்கு பிறகு உரிமையாளருடைய போட்டு கிடக்குது நீங்கள் அதையும் ஒரு பார்த்து கொள்ள முடியும் எங்களுக்கு விளம்பரம் தர்றதுக்கு முதல் அதனுடைய வீடியோகளையும் பார்த்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான வழக்கத்தை தந்துட்டேன் இதுவரைக்கும் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற வரைக்குமே என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு எனக்கு தாங்க இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன் இந்த வீடியோவை டிரைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்